ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நல்லா தோலை சீவிக்கணும். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா பஜ்ஜி சீவுறது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கத்தி வச்சு நறுக்கினாலும் சரி, இல்லை பஜ்ஜி சீவுறதுனால சீவிட்டீங்க அப்படின்னாலும் ஓகே தான். நான் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி சீவிட்டேன். இந்த மாதிரி வரும். இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஒவ்வொருத்தரையும் கொஞ்சம் டைம் எடுக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஆனால் செஞ்சோன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தான் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நம்ம குச்சி சிப்ஸ் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, மரவள்ளி கிழங்கு சிப்ஸு, சேம் அதே டிசைன் வரட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவே நான் கட் பண்ணியிருந்ததுனால சூப்பராக இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு அழகாக இருக்குல்ல. அதை வந்து நல்லா எண்ணெயில் வந்து ஒன்றுமே போடலை, அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு டூ மினிட்ஸ்லேயே வெந்துடும். அது லைட்டாக லோ ஃப்ளேம் போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த அளவு வந்துடும். கொஞ்சம் ஏற்றி வச்சிங்கன்னா அப்புறம் கருகி போயிடும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக அந்த சூட்டோடையே உப்பு, லைட்டாக காரத்துக்கு மிளகாத்தூள், லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக போட்டுட்டு நல்லா கிண்டிடுங்க. அது கிண்டையில் மொறு மொறுன்னு சத்தத்தை கேட்டோன்னே எனக்கு நான் கிண்டிக்கிட்டே இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மரவள்ளி கிழங்கு குச்சி சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.